Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
3 நாள் பயணமாக சென்னை வந்த பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda கடைசி நாள் பயண திட்டத்தை ரத்து செய்துவிட்டு டெல்லி திரும்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. பாஜக தேசிய தலைவர் JP Nadda மே 2ஆம் தேதி இரவு சென்னை வந்தார். அவருக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து நேற்று மே 3ஆம் தேதி காலை 8 மணிக்கு சென்னையை அடுத்துள்ள காட்டாங்குளத்தூர் தனியார் ஓட்டலில் JP Nadda தலைமையில் பாஜக மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட 15 நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய JP Nadda, கூட்டணி தொடர்பாக நீங்கள் எதுவும் பொதுவெளியில் பேச வேண்டாம், டெல்லி தலைமை அதனை பார்த்துக் கொள்ளும், அதிமுக நம்முடன் கூட்டணி வைக்க விருப்பம் தெரிவித்தார்கள், அதனால் நாமும் கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம், அதிமுக நிர்வாகிகளுடன் ஒன்றிணைந்து செயலாற்றுங்கள், தேர்தலுக்கு மிகவும் பலம் வாய்ந்தது பூத் கமிட்டி தான், அதனால் பூத் கமிட்டியில் கவனம் செலுத்துங்கள், கட்சிக்குள் கோஷ்டி பூசலை தவிர்த்து விடுங்கள், கட்சியை வளர்ப்பதற்கு மிகவும் பாடுபடுங்கள், தேர்தலுக்கு இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது, 2026 தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இன்று முதல் தீவிரமாக பணியை தொடருங்கள், அனைத்து தொகுதிகளிலும் நாம் தான் போட்டியிடுகிறோம் என்று நினைத்து பணியாற்றுங்கள் என்று பேசியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து காலை 10 மணிக்கு பொத்தேரி SRM பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சர்வதேச சைவ சித்தாந்த மாநாட்டில் நட்டா கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மதியம் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை பாஜக நிறுவன கூட்டத்தில் நட்டா கலந்து கொள்வதாக நிகழ்ச்சி நிரல் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் திடீர் பயணமாக சைவ சித்தாந்த மாநாடு முடிந்ததும் வேலூர் தங்கக்கோவிலுக்கு புறப்பட்டு விட்டார். வேலூர் திருமலைக்கோடியில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயணி பொற்கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் அங்கிருந்து 400 அடி வெளிவட்ட சாலை வழியாக சென்னையை நோக்கி புறப்பட்டார். மாலை 7 மணி அளவில் சோமங்கலம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட வரதராஜபுரம் அருகே நட்டாவின் வாகனம் சுமார் 120 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென அவரது கார் பழுதடைந்து நின்றது. இதனால் நட்டா வாகனத்திற்கு பின்னால் வந்த அவரது PAவின் இனோவா கார் மீது மற்றொரு எஸ்கார்ட் கார் உரசியது. இந்த விபத்தில் யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை. உடனடியாக நட்டா வேறொரு வாகனத்தில் ஏறிச் சென்றார். இந்த விபத்து தொடர்பாக சிட்லப்பாக்கம் போக்குவரத்து போலீசார் CSR பதிவு செய்துள்ளனர். கோவிலுக்கு சென்று திரும்பிய பொழுது ஏற்பட்ட இந்த திடீர் விபத்தால் மன நெருடலால் மீண்டும் ஓட்டலுக்கு செல்ல வேண்டாம், நேரடியாக விமான நிலையம் செல்லுங்கள் என்றார் நட்டா. அதன்படி நேற்று இரவே சென்னை விமான நிலையத்திலிருந்து டெல்லி சென்றார். இதனால் மே 4ஆம் தேதி காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை முக்கிய பிரமுகர்களை சந்திப்பது, சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு சென்று ஜெயலலிதா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதாக திட்டம் இருந்தது. மாலை 3:40க்கு சென்னை விமான நிலையத்திலிருந்து விமானத்தில் ஹைதராபாத் செல்ல திட்டமிட்டிருந்தார். ஆனால் இந்த பயணத்தையெல்லாம் ரத்து செய்துவிட்டு திடீரென நட்டா ஒரு நாள் முன்பாகவே டெல்லி சென்றிருப்பது பாஜக அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டும் இல்லாமல் தேமுதிகவில் பொதுச் செயலாளர் பிரேமலதாவுக்கு எதிராக சீனியர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளது அந்த கட்சிக்குள்ளாகவே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி தேமுதிக பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் தருமபுரியில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் மீண்டும் கட்சியின் பொதுச் செயலாளராக பிரேமலதா, பொருளாளராக LK Sudhish, இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகரன், தலைமை நிலைய செயலாளராக பார்த்தசாரதி, துணை பொதுச் செயலாளராக செந்தில்குமார், ஆத்தூர் சுவா சந்திரன், வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். ஏற்கனவே இளைஞரணி செயலாளராக இருந்த முன்னாள் MLA நல்லதம்பிக்கு உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. அதேபோல துணை பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பில் இருந்த முன்னாள் MLA Chengalpattu Anakai முருகேசனுக்கும் உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. இதனால் அதிருப்தியில் இருந்த இருவரும் பொதுக்குழு முடிந்த பிறகு கட்சி தலைமையிடம் ராஜினாமா கடிதம் கொடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சில மூத்த நிர்வாகிகளும் ராஜினாமா கடிதம் கொடுக்க தயாராகி வருவதாகவும் சொல்கிறார்கள். இதை பற்றி விஜயகாந்துடன் அரசியல் பயணம் செய்த சிலரிடம் பேசினோம். அனகை முருகேசன் 2005 செப்டம்பர் 15ஆம் தேதி கட்சி துவங்கிய பொழுது விஜயகாந்த் முதல்வராகும் வரை காலணி அணிய மாட்டேன் என்று சபதம் எடுத்தார். பொதுக்குழுவுக்கு வந்தபோது கூட காலணி அணியாமல் தான் வந்தார். அதே போல நல்லதம்பி ரசிகர் மன்றம் தொடங்கிய காலத்தில் சைக்கிளில் கடை வைத்துக் கொண்டு மன்றத்திற்கும் கட்சிக்கும் சென்னைக்கும் வரும் ரசிகர்களுக்கு செலவு செய்து கட்சியை வளர்த்தவர். முன்னாள் MLA Panruti Sivakozhundhu tea கடை வைத்துக் கொண்டு மாவட்டத்தில் ரசிகர் மன்றத்தை வளர்த்து கட்சியை பலப்படுத்தியவர். பல நெருக்கடியான காலகட்டத்திலும் கட்சியை விட்டு வெளியேறாமல் நம்பிக்கையோடு இருந்தவர். தேமுதிக கட்சி துவங்கியதிலிருந்து ஒவ்வொரு கூட்டத்திற்கும் மாநாட்டிற்கும் பணம் செலவழித்து ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தில் கட்சி செல்வாக்கை நிலைநாட்டியவர். இப்படிப்பட்ட முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் ஜூனியர்களுக்கு பதவி கொடுத்து கட்சிக்குள்ளேயே பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதனால்தான் ஒவ்வொரு சீனியர்களும் வெளியேறுகின்றனர் என்கிறார்கள். தேமுதிக தலைமைக்கு சீனியர்கள் கட்சியை விட்டு வெளியேறுவது ஒரு பக்கம் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது என்றால், மற்றொரு பக்கம் கூட்டணி அமைப்பதிலும் பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகிறது என்கிறார்கள். இது தொடர்பாக நம்மிடம் பேசிய சில தேமுதிக நிர்வாகிகள், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த பொழுது ராஜ்யசபா சீட்டுக்கு அதிமுக தலைமை உறுதி கொடுத்தது. ஆனால் இப்பொழுது ராஜ்யசபா சீட் எதிர்பார்க்க வேண்டாம், 2026க்கு பிறகு ராஜ்யசபா சீட் தருவதாக அதிமுக சொல்வது தேமுதிகவிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் பொருளாளர் LK சுதீஷை மாநிலங்களவைக்கு எப்படியாவது அனுப்பி வைத்துவிட வேண்டும் என்று பிரேமலதா தீவிர முயற்சி செய்து வருகிறார். மேலும் இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிடம் தேமுதிகவிற்கு 30 சீட் கேட்டுள்ளார். திமுக தலைமையில் இருந்தும் பிரேமலதாவிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது.
எம்எல்ஏ சீட் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, தற்போதைக்கு ராஜ்யசபா சீட் வேண்டும் என்று திமுகவிடம் பிரேமலதா டிமாண்ட் செய்து வருகிறார். ஆனால் திமுக தலைமை எந்தவிதமான உத்தரவும் கொடுக்கவில்லை. அதனால் திமுக அதிமுக என்று இருதரப்பிலும் பேச்சுவார்த்தை தொடர்கிறது என்கிறார்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.